கொக்கோ கோலாவிற்கு போட்டியாக காசா கோலா, பாலஸ்தீனிய தொழிலதிபர் கொடுத்த பதிலடி. பாலஸ்தீனத்துடன் உலகளாவிய ஒற்றுமைக்கான அழைப்பாக காசா கோலா உருவாக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலையில் ஈடுபட்டுள்ள இஸ்ரேல் இராணுவத்திற்கு நிதியளிப்பது மற்றும் ஆதரவு வழங்கும் கொக்கோ கோலா நிறுவனத்திற்கு போட்டியாக காசா கோலாவை உருவாக்கியுள்ளார். ஹோல்போனின் பிரபல துரித உணவுச் சங்கிலியான ஹிபா எக்ஸ்பிரஸின் இணை நிறுவனரும் பாலஸ்தீனத்தை சேர்ந்த தொழிலதிபருமான ஒசாமா கஷு என்பவரால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஓராண்டிற்குள் ஐந்து லட்சம் காசா கோலாவை விற்பனை செய்துள்ளார். சுவையிலும் அமிலத்தன்மையிலும் கொக்கோ கோலாவை காசா கோலா நினைவூட்டினாலும் அதன் தயாரிப்பு ஃபார்முலா கொக்கோ கோலாவை விட முற்றிலும் வேறுபட்டது என்று ஒசாமா கஷு தெரிவித்துள்ளார். குற்றம் இல்லாத, இனப்படுகொலை இல்லாத சுவையை, சுதந்திரத்தின் உண்மையான சுவையை மக்களுக்கு வழங்க விரும்புவதாகவும் கூறியுள்ளார். காசா கோலாவை ஆரம்பித்த போது பானத்தின் பெயர், நிறம், எழுத்துரு மற்றும் அதன் பேக்கேஜிங்கில் காட்டப்படும் பாலஸ்தீனிய கொடி உள்ளிட்டவற்றின் பிராண்டிங்கில் பெரும் சர்ச்சை எழுந்தது. இருப்பினும் இது கொக்கோ கோலாவிற்கு நிதி ரீதியாக சவால் விடும் ஒரு வலுவான புறக்கணிப்பு முயற்சியை கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்டே காசா கோலா உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.